நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்தியாவில் போய் தரிசனம் பார்த்த பகுதிகளில் இன்றைக்கி எழுநூற்றி இருபத்தி மூணாவது பகுதியாக கும்பகோணத்தில் மகாமக குளத்துக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கௌதமேஸ்வரர் கோவிலை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். எத்தனையோ வருஷமாக அங்கே போயின்னு இருந்தாலும் காலையிலேயே விடிகாலையிலேயே கிளம்பி நாங்கள் வெவ்வேறு கோவில்களுக்கு தரிசனத்துக்குன்னு போயிடுறபடியாக இந்த கோவில் நட சாத்திடுறது. கதால ஏழரை மணி வரைக்கும் கூட இந்த கோவில் திறக்காமல் இருந்தபடியாக நிறைய தடவை பார்க்க முடியாமையே போன ஸ்தலம் இந்த ஸ்தலம். ஆனால் சமீபத்தில் பயணத்து போது காலையில் ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு சந்தர்ப்பம் கிடச்சது. கோவில் பன்னெண்டுக்கு தான் நட சாத்துறாங்கிறபடியாக போய் பார்த்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். இது வந்து மகாமக குளத்துக்கு தென்மேற்குலேயே இருக்குது கௌதமேஸ்வரர் கோவில்னு. பேர்லேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் கௌதம ரிஷியால் பூஜை பண்ணின பூஜை பண்ணப்பட்ட ஸ்தலம்னு. ஆனால் இங்கே இருக்கிற சுவாமி வந்து உபவீத நாதர் அப்படின்னு சொல்லிட்டு, உபவீத ஈஸ்வரர் சொல்லிட்டு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உபவீதம்னா என்னன்னா பூணல். இந்த உபவீத ஈஸ்வரர் பூணலோட சம்மந்தப்பட்டிருக்கார். அதுக்கு என்ன வரலாறு அப்படின்னு சொல்லி ஸ்தல புராணத்தை பார்த்தோம்னா, பிரம்மா வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களோட விதைகளையும், அதை தவிர வேதங்கள் புறா எல்லாத்தையுமே வந்து புராணங்கள் எல்லாத்தையுமே ஒரு குடத்தில் வச்சு, குடம் நம்ம தமிழில் சொல்கிறோம், கலசம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது தான் குடம், கும்பம், கலசம் எல்லாமே. அந்த கலசமான கலசத்தில் வச்சு நம்மெல்லாம் வீட்டில் பூஜைகள்லாம் பண்ணுறோம்னாலோ, கலச பூஜை பண்ணுறோம், இல்லை ஏதாவது ஒரு ஹோமம் ஏதாவது பண்ணுறோம்னா கலசங்கள் வைப்போம். அந்த கலசத்தில் என்ன பண்ணுவோம், தண்ணியை ரொப்பிட்டு, சில பேர் வீட்டில் அரிசி போடுற பழக்கம் இருக்குது. அதில் மேலே வந்து தேங்காயை வச்சு, மாவலையை வச்சு, வஸ்திரங்கள் சாத்தி, சந்தன குங்குமம்லாம் வச்சு எல்லாம் கலசம் வைப்போம். அந்த மாதிரி நவராத்திரிக்கு இல்லாட்டி வரலட்சுமி நோம்புக்கெல்லாம் கலசம் வைக்கிற பழக்கம் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அந்த மாதிரி பிரம்மா என்ன பண்ணுறாரா, எல்லா உயிர்களோட விதைகள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு குடத்தில் வச்சு அந்த கலசத்துக்கு புஷ்பம், சந்தனம், பச்சரிசி, வஸ்திரம் எல்லாத்தையும் சாத்தி, அதுக்கு மேலே தேங்காய், பூணல் எல்லாத்தையும் வச்சு ஒன்றா கட்டி வைக்கிறாராம். வில்வ இலையினால் அர்ச்சனையும் பண்ணி வைக்கிறாராம். அதை எங்கே வைக்கிறாருனாக்கா மேரு மலை மேலே வைக்கிறாராம். அந்த காலத்தில் பிரளயம் வந்துடுறது. பிரளயம் வரும்போது அந்த தண்ணியில் இந்த கலசமானது அடிச்சுண்டு வர்றது. அடிக்கப்பட்டு வந்தது கும்பகோணத்தில் வந்து தங்கிடுறதாம். அந்த கலசம் முழுக்க அங்கே இருக்கிறத பார்த்த உடனே சிவன் வந்து என்ன பண்ணுறாராம், வேடன் ரூபத்தில் வந்து அந்த கலசத்து மேலே வில்லியும் அம்பியும் எய்துறாராம். அப்போ அந்த கலசம் உடைஞ்சி சிதறி அதில் இருந்த பொருட்கள் எல்லா இடத்துலையும் த சிதறி போய் விழறது. அந்த மாதிரி அந்த கலசத்தில் இருந்த உபவீதம்ங்கிற பூணல் விழுந்த இடம்தான் இந்த கோவில், இந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ வந்து திரு கும்பகோணம் சொல்கிறோம். அந்த காலத்தில் இந்த இடம் வந்து திருக்குடந்தை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்தலத்தில் வந்து கௌதம ரிஷி வந்து பூஜை பண்ணுறார். அந்த கௌரம கௌதம ரிஷி பூஜை பண்ணுறதுக்கு என்ன காரணம், என்ன சந்தர்ப்பம் ஏற்பட்டது, அவர் ஏன் இந்த உபவீதேஸ்வரரை வந்து பூஜை பண்ணினார் அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்குண்டான வரலாறு என்ன சொல்கிறதுன்னாக்க, கௌதம மகரிஷி வந்து ரொம்ப இரக்க குணமுடையவர். அவருக்கு நடராஜரோட நடனம், திருநடனத்தை பார்க்கணும்னு ஆசை வருது. அந்த ஆசைக்கோசரம் அவர் வந்து இப்படி வந்து தில்லையில் வந்து ஈசனோட திருநடனத்தை பார்த்து சந்தோஷப்படுறார். சந்தோஷப்பட்டுட்டு பக்கத்திலேயே இருக்கிற சீர்காழிக்கு போகலான்னு சொல்லி சீர்காழிக்கு போகிறாராம். சீர்காழிக்கு அவர் போன காலத்தில் அங்கே வந்து பஞ்சம் வந்துடுறது, நாட்டில் வறுமை பஞ்சம் வந்துடுறது. வந்தபடியாக கௌதம முனிவர் தன்னோட இரக்க குணத்தினால அங்கேயே தங்கி இருந்து எல்லா ஜனங்களுக்கும் உணவு கொடுத்துட்டு இருக்காராம். அப்படி அவர் செஞ்ச காலம் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷ காலம் அப்படி உணவு கொடுத்துட்டுருக்கார். அவர் அப்படி கொடுக்கறத பார்த்தோன்னே, இன்னைக்கு மட்டும் இல்லை, அந்த காலத்திலேயே யாராவது நல்லது செஞ்சான்னாக்கா அதை பார்த்து பொறாமப்படுறவா எரிச்சல் படுறவா இருந்திருக்கா. அந்த மாதிரி அந்த அவர் பண்ணக்கூடிய அந்த அன்னதானம் அவரை பற்றி ஜனங்கள் சொல்கிறத பார்த்து பிடிக்காதவா கோவப்படுறா.
கோவப்பட்டு அதில் சில பேர் என்ன பண்ணுறா, மாயை, அது சில ஒரு புராணத்தில் படித்ததில் அது அரக்கர்கள்னு சொல்லப்படுறது, சிலதில் பொறாமைப்பட்ட மனிதர்கள்னு சொல்லப்படுறது. அவ வந்து மாயையா ஒரு பசுமாட்டை உருவாக்கி அந்த பசுமாடு பஞ்சத்தில் அடிபட்டு அப்படியே ரொம்ப சோனியாக இழைச்ச ரூபத்தோடு இருக்கிற மாதிரி உருவாக்கி அதை வந்து கௌதம முனிவரோட இடத்துக்கு அனுப்புகிறா. அதை பார்த்த உடனே இவர் வாஞ்சையினால் அந்த பசுமாட்டை தொடுறார். இப்படி இழைச்சிருக்கே ஐயோ பாவம்னு சொல்லி தடவி கொடுக்கலான்னு தொடுறார். அவர் தடவி கொடுத்த போதே அந்த மாடு கீழே விழுந்து செத்து போயிடுறது. அப்போது இ இவருக்கு கோஹர்த்தி, கோனாக்க பசு, ஹத்தின்னா பாவம், பிரம்ம ஹத்தி கோஹர்த்தி அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி கோஹர்த்தி வந்துடுறது இவருக்கு. இந்த கோஹத்தி வந்த உடனே இவர் ரொம்ப மனசு கலங்கி, ஆனால் இவருக்கு தெரிஞ்சிடுறது இது இவாள்லாம் செஞ்ச சதிங்கிறதும் புரிஞ்சிடுறது. ஆனாலும் கோஹத்தி வந்ததுக்கோசரம் எப்படி நிவர்த்தி பண்ணலாம்னு சொல்லி இப்படி வரும்போது மாயவரம் அப்படிங்கிற இடம், இன்னைக்கு மயிலாடுதுறைன்னு அழைக்கப்படக்கூடிய மாயவரத்துக்கு வராராம். அங்கே மாயவரத்தில் துர்வாச முனிவரை பார்க்குறாராம். துர்வாச முனிவர்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லும்போது அவர் சொல்கிறாராம், கோவத்தி பாவத்தை விட, அதாவது பசுவதையை விட கொடுமையானது இந்த பொறாமை பிடிச்சவாளோட, இந்த மாதிரி குணம் கெட்டவாளோட இருந்த சகவாசமாக அதை விட ரொம்ப மோசமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். பாதகரோட உறவு ரொம்ப ரொம்ப பொல்லாததுன்னு சொன்னபடியா அதை நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னு போது திருக்குடந்தையில் போயிட்டு காவேரியில் குளிச்சுட்டு இந்த மகாமக குளத்துக்கு தென்மேற்கில் இருக்கக்கூடிய இந்த உபவீதீஸ்வரர் சுவாமியை தரிசனம் பண்ணி அங்கே பூஜை பண்ணிட்டு வந்தாக்க நிவர்த்தி கிடைக்கும் சொல்லப்பட்டதாம். அப்படி கௌதம முனிவர் இந்த திருக்குடந்தைக்கு வரார். வந்து காவேரியில் ஸ்நானம் பண்ணிட்டு இந்த கோவிலில் தங்கி ஜபம் பண்ணி தபஸ் பண்ணணுன்ட்டு ஆரம்பிக்கிறார். அப்போ நித்தியபடி அவர் குளிக்கிறதுக்கோசரம்னு இந்த குளத்துக்கு, இந்த கோவிலுக்கு பின்னாடியே ஒரு குளத்தை உற்பத்தி பண்ணுறார். அந்த ஒரு தீர்த்தத்தை அமைச்சு அதுலேயே குளிச்சிருந்து அவர் பூஜை பண்ணி அவருடைய சாப விமோசனம் கிடைச்ச ஸ்தலம் இந்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுறது. இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் வந்து சவுந்தர நாயகிங்கிற பேரில் நமக்கு அருள் பாலிக்கிறார். சவுந்தரநாயகி அம்பாள் சமேத கௌதமேஸ்வரர்.
இந்த மகாமக தீர்த்தவாரி போது இந்த கோவில்லையும் தீர்த்தவாரி நடக்கும். அந்த ஏழு கோவில்கள் சுற்றி வர இருக்கிறதுல இந்த கௌதமேஸ்வரர் கோவிலும் ஒன்று அப்படின்னும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை தவிர பசுனால ஏற்பட்ட தோஷங்கள், பசுவதை செஞ்சவா, பசுக்கு பரிகாரம் செய்யணும், பசு கோதானம் செய்யணும்னு நினைக்கிறவா இந்த கோவிலில் வந்து கோதானம் கொடுக்கறதுனாலையோ இல்லை பசுக்களுக்கு உண்டான பாவங்களை தீர்க்கிறதுக்கு இந்த ஸ்தலத்தில் வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதை தவிர பன்னெண்டு ராசிகளில் விருச்சிக ராசிக்காரா வணங்க வேண்டிய ஸ்தலம் இந்த கௌதமேஸ்வரர் கோவில், சௌந்தரநாயகி அம்பாள் சமேத கௌதமேஸ்வரர் கோவில் அப்படிங்கிறதும் நான் போனதுக்கப்புறமா தெரிஞ்சின்ற விஷயமா இருந்தது. இங்கே வந்து இந்த பகுதியில் பக்கத்தில் இருக்கிறவா எல்லாருமே அவ ஆற்றுல உபநயனம், அதாவது பூணல் கல்யாணம் பண்ணணுன்னா இங்கே வந்து இந்த சுவாமியை வேண்டின்ட்டு அதுக்கப்புறமா போய் பூணல் போடுறது பழக்கம் இருக்குது அப்படிங்கிறதும், இங்கேயே இந்த கோவில்லையே பூணல் பண்ணுறதுக்கு உண்டான வசதிகளும் இருக்குங்கிறதும் அங்கே அன்னைக்கு பூஜையில் இருந்தவர்கிட்டேருந்து சிவாச்சாரியார்கிட்டேருந்து தெரிஞ்சுட்டேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. பிரகாரம் சுற்றி வரும்போது இந்த கோவில் வந்து சோழர் காலத்து கோவில், ரொம்ப பழமையான கோவில். அதுக்கப்புறமா இந்த கோவிலை வந்து நாயக்கர் மன்னர்களும் திருப்பணிகள்லாம் செஞ்சிருக்கா அப்படிங்கிறது இருக்குது. இங்கே பிரதர்ஷனம் வரும்போது பார்த்தோம்னாக்க நமக்கு வந்து கோஷ்டத்தில் நர்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை, அப்புறம் சண்டிகேஸ்வரர் எப்பவும் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் இருக்கா. அதை தவிர இங்கே வந்து பிரகாரத்தில் பிள்ளையாருக்கு தனி சன்னதி, வள்ளி தெய்வ யானையோட சமேத முருகருக்கு, கஜலக்ஷ்மிக்கு எல்லாரும் தனித்தனி சன்னதிகளில் இருக்கா. இங்கே சுற்றி வந்ததுக்கப்புறமா பார்த்தா பைரவர் இருந்தார். பைரவர் பக்கத்தில் கஜலக்ஷ்மியும் சரஸ்வதியும் இருக்கிறதையும், அப்புறம் சனீஸ்வர பகவான், சூரியன் அவா தனித்தனியாக மூர்த்திகளாக நமக்கு அருள் பாலிக்கிறதையும், நவகிரகங்கள் தனியாக இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இந்த பிரகாரம் சுற்றி வரும்போது இங்கே வந்து இந்த கௌதம முனிவருக்கு ஒரு தனி சிற்பம் ஒன்று இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. கௌதம முனிவரோட பாதத்துக்கிட்டேயே வந்து அவரோட மனைவியும் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இங்கே பைரவருக்கு சிறப்பு பூஜைகள் அஷ்டமி பைரவ அஷ் அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு சிறப்பாக பூஜைகள் நடக்கிறது. அதே மாதிரி நந்தி பகவானுக்கு பிரதோஷ காலத்தில் இங்கே அன்னாபிஷேகம், திருவாதிரை பூஜை எல்லாமே இங்கே சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னும், அதை தவிர இந்த கோவிலில் வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு சின்ன சன்னதி இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப புராதனமான பழமையான கோவில். ஆனால் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக கும்பகோணம் போயின்னு இருந்த எனக்கு சமீபத்தில் தான் இந்த சுவாமியும் அம்பாளையும் பார்க்குற பாக்கியம் கிடச்சது. உபவீதம் பண்ணுறவா இந்த இடத்துல போய் உத்தரவு கேட்டுண்டு இங்கே இருந்து போயிட்டு அதுக்கப்புறமா பூஜை பண்ணுவாங்கிற விஷயமும் இப்போ சமீபத்தில் தரிசனம் பார்த்தபோது தான் தெரிஞ்சின்ற ஒரு கோவில். சந்தர்ப்பம் கிடைக்கிறவா கண்டிப்பாக போய் பார்த்து இந்த அம்பாள் ஈசனோட அருளையும் பெறணும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நமஸ்காரம்.